சாப்பிடலாமாப்பா?
சாப்பிடலாம். அதுதான் கை எடுத்து வந்து கொஞ்சம் அரை மணி நேரமாக இன்னும் அம்மா சாப்பாடு எடுத்து வந்து.
எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தது, தட்டில் சோறு போட்டுட்டு இருந்தது.
எடுத்து வர சொல்லு.
சாப்பிடலாம். இவன் சாப்பிட்டானா?
அவங்களும் சாப்பிட்டாலும் சாப்பிடல, ஆளுக்கு தூக்கம் வந்துச்சு, படுத்துட்டார்.
பழம் கொடுத்தோம், சாப்பிட்டுட்டு இருந்தான்.
சாப்பிட்டான்.
ம்.
கொண்டா சாப்பிடணும். மணி 11 மணியாக இருந்தாலும் கேட்டால் தான் வரும்.
தலைவர் டென்ஷன் ஆகுறாரு.
டென்ஷன் ஆக மாட்டாரு. கொஞ்ச நாள் போடு குழம்பு எனக்கு.
கொஞ்சமாக தான் போடுது, சாப்பிடு.
போதும் போதும்.
சாப்பாட்டு தட்டுக்கம்மா.
அது வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
என்னது?
உடனே வருதா? அது ஒரு மணி நேரம். இந்த மாதம் சாப்பிட்டு ரெண்டாவது தான் வரும் வீட்டுக்கு.
சாப்பாடு இன்னைக்கு என்னன்னு சொல்ல அப்படியே.
சாப்பாடு என்னன்னா முருங்கைக்காய், அவரைக்காய், சின்ன வெங்காயம் கிடக்கு.
ம்.
கொஞ்சம் நல்லெண்ணெய் கொண்டாவ.
நல்லெண்ணெய் வேணுமா சாப்பிட?
ஆ.
எடுத்துட்டு வரட்டா?
எடுத்துட்டு வா.
நல்லெண்ணெய் கேட்குதுமா அப்பா.
நல்லெண்ணெய் இதில் கொண்டு வச்சுட்டு தான் போய் எடுத்து வரணும். நல்லெண்ணெய் சாப்பிட்டு தோத்துக்கிட்டு இருக்கோம். போய் நல்லெண்ணெய் எடுத்துட்டு வரேன். ஒன்று ஒன்றா தான் எடுத்துட்டு வரணும்.
முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் கொண்டா சொன்னான், கொண்டா.
என்னதான்?
போகிறான் காலையில்.
வச்சுட்டா பண்ண அப்பளம் உடஞ்ச திங்க வைக்காதா முழுசா போதும்.
அப்பளமும் இது என்ன தட்டுதப்பா?
வெண்டைக்காய் கூட்டு.
வெண்டைக்காய் கூட்டு.
அதை நீ வச்சுக்க.
அப்பளம் என்ன?
அது மூளை வளர்ச்சி உள்ளவனுக்கு சாப்பிடுங்க. எனக்கெல்லாம் மூளை நிறையா இருக்கு. போதும் போதும்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நான் எப்படி நல்லா தான் இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு.
சாப்பாடு போயிட்டு இருக்க ரவுண்டு அது பாட்டு.
நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சம் ரசம் போகுது.
அப்பளம் அப்படியே வந்தீங்கன்னா ரசம், குழம்பு. ஏமா?
ஓ, என்னது?
இந்த ரசம் மட்டும் ஏன் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது?
அதுக்கு பிடிக்காது, நம்ம சாப்பிடணும்ல, நமக்கு தான் வச்சாது ரசம்.
அவர் முன்னாடி வந்து வச்சிருக்கியே, அதான்.
அது முன்னாடி இல்லை, நம்ம முன்னாடி இருக்கு, நம்ம போட்டு சாப்பிட்றது.
எப்பா, உனக்கு ஏன் இந்த ரசமும் உப்புமாவும் பிடிக்காது?
ஏன் பிடிக்காதுன்னா பிடிக்காது. அதெல்லாம் கேள்வியா ஏன் பிடிக்காதுன்னு?
ரசம்
பிடிக்காதுங்கிறேன்.
உடம்புக்கு நல்லது.
அது நல்லதாக இருந்தால் நீ சாப்பிடு. என் உடம்புக்கு இது நல்லது தான் எனக்கு. நான் சாப்பிட்றது எனக்கு நல்லது.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு இருக்கணும், மோர் இருக்கணும். ரசத்தை தொட்டே பார்க்க மாட்டார். சாப்பாடு போதுமா வேணுமாப்பா?
இன்னொரு கண்டை எடுத்துட்டு வா போய்.
சரி, குண்டோட எடுத்துட்டு வரேன். நானும் சாப்பிடல.
போய் அப்புறம் எடுத்துட்டு வாங்க.
உனக்குமா?
எனக்கு இது வச்சுட்டு போகிறேன்.
போதுமா இதுவே?
வேணாம்.
சரி.
இது எடுக்கல.
சாப்பிட்டியா?
ம்.
ஏன் அவ்வளோ சோத்தோட கை கழுவி இருக்க?
அதான் சாப்பிட முடியல.
சாப்பிட முடியலன்னா
கொஞ்சம் சூடாக போதும். ஆ, போதும்.
ஒரு கண்டிக்கு தான் சோறு கட்டியா?
ம் ம்.
ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு வரணும். குழம்பு போடு. ஏதோ கொஞ்சோண்டு குழம்பு போட்டு துக்குல எண்ணெய் போடு. வரப்பு மாதிரி தெரியுது. நீ கொஞ்சனா போட. குழம்புனா மண்டு முடியா.
ஒரு கண்ணுட்டிய கட்டலையா பண்ணி?
நான் குளிக்க போனால் அப்போ ஓடி பிடிச்சி இல்லை.
இங்கே இரு. தண்ணி குடிக்கிட்டுங்கிறியா?
என்ன போ, என்ன துக்குலி போடு.
எண்ணெய் போடுமா? எண்ணெய் போட்டால் தான் நல்லா சாப்பிட்றாரு. எண்ணெய் தான் இன்னைக்கு ரெண்டாவது தடவை இருக்குது.
ஓட்டையா கொஞ்சம் கூட வச்சு ஊற்றுனா தான் நான் கரண்டி அப்படி வச்சு வச்சு பார்க்குறேன்.
அதிகமாக ஊற்றுனா நல்லா இருக்காதுப்பா.
ஆமாப்பா.
சாப்பாட்டுக்கு ஏற்ற எண்ணெய் தான் ஊற்றணும். இந்த
போகாதடா, ஒரு நல்ல ரெண்டு வேலை நான் போய் கட்டிக்கிறேன்.
நீ கட்டிக்கிறியா சாப்பிட்டு?
நீ அது வந்து வெட்டி விட்டா உன் பொண்ணாக தான் வரும். பாத்தி.
எனக்கு சோறு போடுமா?
தொட்டி கை கழுவிட்டு தட்டை கழுவிட்டு.
சோத்தை தொட்டில் போட்டு மாடு தின்ட்டோம்.
ஆட்டோ பாதி ஆள் மட்டும்.
ஆடு மாடு இருக்கிறதும் வீணாக்குற சோறு, அதனாலும் கொஞ்சமாக தின்னுடுது. அதுக்குன்னு அம்மா எவ்வளோ சோத்தோட இன்னைக்கு கை கழுவி இருக்கு. நம்ம கழுவுனோன்னா திட்டுறது. ஊட்டரிசி கிடைக்குமா?
எவ்வளோ சாப்பாடு சாப்பிட முடியல.
ஏப்பா? ஊட்டரிசி போய் இப்படி வீணாக்குறீங்க அப்படிங்கிறது.
ம், அப்புறம் எல்லாம் கொல்லையிலேருந்து கொண்டாந்து ஆக்குது. நம்ம தான் வீட்டுலேருந்து ஆகுது.
சாப்பிட முடியல. இல்லைன்னா என்ன சாப்பிடமா? என்னைக்கு சாப்பாட்டோட கை கழுவிட்டேன்.
சாப்பிட முடியலன்னா கொஞ்சமாக போட்டு வேண்டியதானே?
சாப்பிட்டுறான்னு போட்டால் சாப்பிட முடியல.
அந்த பாட்டில் வச்சு பாட்டு கீழே உள்ளதான்.
ஏன் கீழே விழுது? ஆ, உட்காரு. சாப்பாடு.
குழம்பு போடு. அப்பா.
என்ன பாட்டில் எடுத்துன்னு தானே
எனக்கும் எண்ணெய் ஊற்றுமா கொஞ்சமா?
அவனும் கேட்பான்.
நீ கேட்கறப்ப அவன் கேட்க மாட்டானா?
கொஞ்சமா.
போட்டு.
போதுமா? சோறு இருக்கா அவ்வளோது?
எங்க?
குண்டில்.
குண்டில் இருந்தால் ஒரே இடத்துல சாப்பிட்டு இருந்தா காலையில் என்ன பண்ணுவேன்? தண்ணி செஞ்சால் பழைய
காலைல இருந்தால் பழையது யார் சாப்பிட்டு?
நீ சாப்பிட வேண்டாம், நான் சாப்பிட்றேன். நீ சூடாக ஆக்கினப்ப சாப்பிடு 12 மணிக்கு மேலே.
சரி, இப்போ என்னம்மா தட்டு எடுக்கணுமா?
நீ சாப்பிடு.
ஆ.
சாப்பிட்டு தான் எடுக்கணும், இப்பயே எடுக்கிறதா? சாப்பிட்டேன்னா எல்லாத்தையும் ஒரே தான் எடுத்து கொண்டு வச்சுட்டு
கழுவி விட்டு தூங்க வேண்டியதான்.
கழுவி விட்டு இன்னோடு நெல்லு கிண்டிடணும்.
நெல்லு கிண்டிட போகணுமா? ஆமாம், இன்னைக்கு வெவிச்சல.
இன்னோடு கிண்டிட்டு வந்து படுத்துன்னு வச்சுக்க, அப்புறம் இடையில ஒரு 1 மணி வாக்கில் போய் இன்னொரு கிண்டு கிண்டிட்டுன்னா நல்லாயிருக்கும்.
இந்த பார்த்தீங்கன்னா இப்போ 3 நாளைக்கு முன்னாடி நெல் வெவிச்சோம்னா 3 நாள் ஆகுமா?
இருக்கும், 3 நாள் இருக்கும்.
3 நாளைக்கு முன்னாடி நெல் வச்சோமா?
3 நாள் 4 நாள் இருக்கும்.
இன்னைக்கும் நெல் வச்சோம்.
ம்.
ஒரே நாளாக வெவிக்காம. ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இரவு உணவு முடிந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் தூங்க வேண்டிதான். வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சோம்னா காலையில் பழையதாயிடும். இந்த சோறுமா?
இந்த சோறு நாய்க்கு போடுறது தான்.
நாய்க்கா?
ம்.
நாயே காணுமே.
நிற்கும் தெரியல.
கூப்பிட்டு போடு. ஆயிட்டீங்கம்மா?
பட்டு
வந்துட்டான் சிங்கக்குட்டி, இங்கே தான் வந்திருக்கான். நம்ம பப்பி பாருங்க எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னு.
போதும் சாப்பிடு.
போடாத, என்ன பண்ணுது?
புறாத்தையும் போட்டோம்மா. தூங்கலப்பா, அம்மாலாம் பாய் போட்டுடுச்சு.
போட்டு தூங்கணும்ப்பா. நாங்களாம் 10 மணி தூங்கிடுவோம். நீ தான் லேட்டாகும். 2 மணி 3 மணி ஆகும்.
நானும் தான் படுத்துருவேன்.
படுத்துக்குவ, தூங்கணும்ல. போன நாள் இல்லை இருப்ப படுத்துக்கிட்டு.
ஐய், வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பாய் போர்வெல்லாம் விரிச்சு போட்டுட்டாங்க.
அந்த தூக்கி போந்த.
அப்படியே அந்த குட்டி மேலே தூக்கிட்டு வரேன்.
தீட்டாரியா?
ம்.
தீட்டா. நான் இந்த காட்டிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒர்க் பண்ணுற இடம், வீட்டுக்கு முன்னாடி. நைட்டில் நான், அம்மா, குட்டி பையன் 3 பேரும் இங்கே படுத்துப்போம். அப்பா மட்டும் வெளில படுத்துப்போம்.
ஐயர் வராரு.
போயிட்டு அந்த ஃபேனை போட்டுருந்தா இருக்கம்மா தூங்கணும்.
வேலை போட்டோம்னா
அப்பா
இருக்குது.
டிஷர்ட்டை கழட்டி விட்டுருமால்லண்ணா. சுவிட்சே போடாம நீ ஆன் பண்ற பத்தியா?
அங்கே என் ஃபோன் இருக்கு, அப்படியே எடுத்து வா.
தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கைக்கு இறங்கிட்டார். அவ்வளோதானப்பா?
அதான் மாட்டை பிடிச்சி கட்டி தீனி போட்டு வந்தான் உள்ள. மாடு வெளில கட்டி கிடக்கு, கண்ணு ஊட்டி வந்து கிடக்கு, அதெல்லாம் கட்டிட்டு
மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அணையிலேயே கட்டியிருக்கு. பிடிச்சிட்டு போயிட்டு கொட்டாக்குள்ள கட்டணும்.
ம்
நாய்ட்டிலாம் வல்லு வல்லுன்னு குலைக்குது.
வீட்டு வேலை கண்டுபிடிங்க.
கண்ணுட்டி வருது பாருங்க. வருது, உள்ளதான் வருது. பா ஹே பா பா வாங்க. போடு.
வா.
ஏப்பா நான் வாங்கின குட்டி மட்டும் அந்த ஆடுகளோடய சேர மாட்டுது?
அதெல்லாம் முட்டுது, வேட்டை வேட்டை அடிக்குதா? அதனால
தனியாகவே தான் நான் உள்ள கொட்டா உள்ள போட்டு பார்த்தேன். எப்படி தான் வெளில வருதோ, கட்டி போட்டாலும் வெளில
அந்த கிருக்கில் முண்டிட்டு வந்துடும்.
ஓட்ட விளையாட்டி வெளில வந்துடுது. தனியாகவே தான் படுத்துருக்கு, அந்த ஆடுகளோட சேர மாட்டுது.
காலைல அது போகும்போது ஏஞ்சிட்டும் போவோம், நேச்சரெல்லாம் ஒன்றா போவோம்.
எப்போ அவுத்துட்டு வந்து பார்த்தாலும் இது வெளியே தான் இருக்கு.
உன் ஆடு இல்லையா?
தனியாக தான் இருக்கும் என் ஆடு.
உன் ஆடு ஒன்ன மாதிரி தனியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டாச்சு. அந்த மாதிரி ஏன் இப்போ திங்காமல் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க?
அந்த பார்க்கல.
அவத்த கொஞ்சம் கிடக்குது, அதை அள்ளி தின்னுட்டு இருக்கு.
பசுமாட்டுக்கு புல்லு போட்டோம்டா, அதை திங்காது.
அந்த புல்லு தின்னுட்டு இருக்கேன்.
வேலி போட்டோம், எல்லாம் அங்கே கிடக்கும்.
அவ்வளோதான், கேட் க்ளோஸ் பண்ணுறோம். அந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டு வெளியில் லாக் இருக்கும், உள்ளே வச்சது தான் புட்டுக்கிட்டு போயிட்டு நாடாவை வந்து இதாக வச்சு கட்டுறோம். இந்த மாதிரி கேட்டப்பா உலகத்தில் யாருமே பயன்படுத்த மாட்டாங்க.
ஏதோ இதனால நான் வச்சிருக்கேன். உன் காலத்தில் நீ என்ன வச்சிருக்க போற? ஒன்றும் இருக்காது.
சரி, தூங்க போறியா?
ஆ ஐயா, தூங்க இல்லையா?
தலைவர் பாய் விரிச்சு போட்டு படுத்து தூங்க வேண்டியதான்.
லைட்டெல்லாம் நிப்பாட்டி போடுறேன். அங்கே தான் இருக்குது மேலெல்லாம்.
நைட்டு ஏரியும் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவ? கரண்ட் பில்லு கட்டுறப்ப தெரியும். நிப்பாட்டு எல்லாத்தையும்.
தூங்க போறியா?
ஆ.
மக்களுக்கு குட் நைட் சொல்லு.
ஓ.
இரவு வணக்கம், நல்லா தூங்குங்கன்னு.
மக்களே எல்லாத்தையும் இரவு வணக்கம். எல்லாம் நல்லா தூங்க. பாதி பேர் நான் தூங்கிருப்பீங்க. நான் இனிமேல் தூங்காம இருக்கு.
பப்பி உனக்கு காவல் காலடியிலே இருக்கும்பா. பார்த்து எனக்கு பதிலாக அது உன்னை பார்த்துக்கும்.
ஆமாம், இப்போ நீ என்ன பார்த்துக்கிட்டே இருக்கியா? அதனால ஏதோ இந்த பணம் பார்த்தா வாழாட்டு, நீ என்ன பண்ற?
தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சாப்பிட்டு தூங்குவோம். ஸோ சாப்பிட்டுட்டு அப்பா அம்மா படுத்துட்டாங்க, நானும் படுக்க போகிறேன் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய் மக்களே.